Vilvam ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எந்த தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் pillayarpatti கற்பக விநாயகரை பற்றி தாங்க நாங்கள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்த இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனேன்னு நம்ம தினமும் அனுதினமும் நம்ம அந்த பிள்ளையாரை மனசார வேண்டி நம்முடைய காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றி கொள்கிறோம் இல்லையா? அப்போ விநாயகருக்கு முத முதல்ல நம்ம ஒரு புகழாரம், அவருடைய சிறப்பு, அவருடைய பராக்கிரமம் எப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதில் ரொம்ப சிறப்பான ஒரு விநாயகர்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது pillayarpatti vinayagar தாங்க. தமிழ்நாட்டிலே ரொம்ப மிக மிக பழமை வாய்ந்த கோயில், அதுவும் குகை கோவிலுங்க. இந்த கோயில் வந்து புதுக்கோட்டைக்கும் காரைக்குடிக்கும் இடையில இந்த ஊர் அமைஞ்சிருக்குங்க. இந்த pillayarpatti பிள்ளையாருக்கு pillayarpatti vinayagar அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அமைந்துள்ள இந்த கற்பக விநாயகர்னால தாங்க. நீங்கள் எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு நாலு கை இருக்கும். ஆனால் இங்கே உள்ள இந்த pillayarpatti விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கரங்கள் தாங்க இருக்கும். உலகத்திலே ரெண்டு இடத்துல தான் இந்த மாதிரி ரெண்டு கரங்களோட கூடிய விநாயகர் திருவுருவம், அதாவது கற்களால் அமைந்தது இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார்பட்டியில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானத்தில் இருக்குங்க. மேலும் இந்த விநாயகரோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறு அடிங்க. அதை விட சிறப்பு பாருங்கள், வலஞ்சுழியா வலம்புரி சங்க போன்ற மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த உருவத்தோடு அவர் காட்சி கொடுக்குறாருங்க. அப்புறம் இந்த கோவில்லங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட கல்வெட்டுகள்லாம் இருக்குங்க. அந்த கல்வெட்டில் வந்து இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்களை அந்த கல்வெட்டுலலாம் குறித்து வச்சுருக்காங்கங்க. அப்புறம் இந்த கோயிலுங்க மூன்று சிவலிங்கங்கள் இருக்குது. திருவீசர், மருதீசர் மற்றும் செஞ்சதீஸ்வர்னு மூன்று சிவலிங்கங்கள் இங்கே இருக்குங்க. அந்த மூணு லிங்கத்தையும் இங்கே வரும் ப சிவலிங்க, அதாவது சிவர் பெருமான் வந்து அந்த வடிவில் காட்சி கொடுக்குறாரு எல்லாருக்கும். அடுத்தது மூன்று பெண் தெய்வங்கள் இங்கே இருக்காங்க. சிவகாமி அம்மன், வடமலர் மங்கை அம்மன், சௌந்தரநாயகின்னு மூணு அம்மன்கள் இந்த பெயரில் ஒரே இடத்துல அமர்ந்து இங்கே வர்ற பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்குறாங்கங்க. அப்புறம் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாங்க, அடுத்தது மிக சிறப்பெல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது கற்பக விருட்சம் போல் கேட்ட வரங்களையெல்லாம் கேட்ட உடனே பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால karpagavinayagar என்ற பெயர் பிற்காலத்தில் காரண பெயராக அமைஞ்சிடுச்சுங்க. இந்த karpagavinayagar சிலையை செதுக்கிய இந்த சிற்பி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, எக்காட்டூர் கோன் பரணர் பெருந்தச்சன்னு அந்த சிற்பியோட பேருங்க. நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடும்போது நம்ம கையெழுத்து போடுறோம் இல்லையா, அது மாதிரி இந்த சிற்பி வந்து இந்த கல்லிலே அடியில் அவருடைய பேரை வந்து அந்த காலத்து தமிழ் வழி தமிழ் வரி வடிவ சொற்களால் அழகாக கையெழுத்து போட்டிருக்காருங்க. அப்புறம் பிள்ளையார் கோவிலெல்லாம் நம்ம நல்லா கவனித்து பார்த்தோன்னா கையில் வந்து மோதகம் வச்சுருப்பார். நாலு கையில் ஒரு கையில் மோதகம் வச்சு தான் பிள்ளையார் வந்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பார். ஆனால் இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் வந்து தன்னோட கையில் லிங்கத்தை வச்சுக்கிட்டு ஞான தவம் புரியும், அதாவது தியானம் செய்யல நிலையில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாருங்க. அவர் அந்த மாதிரி அந்த யோக நிலையில் இருந்து காட்சி கொடுக்கறதுனால தன்னை நாடி வர பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை, அவங்க கேட்கின்ற வரங்களை கேட்டதை கேட்டபடி உடனே எளிதில் கொடுக்கக்கூடிய வல்லவராக இருக்காருங்க. அப்புறம் இவருடைய தும்பிக்கை வந்து வலஞ்சுழியா, அதாவது வலம்புரி அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வலஞ்சுழியாக வளைஞ்சி காட்சி தர்றதே மிகப்பெரிய சிறப்புங்க. அப்புறம் இந்த பிள்ளையார் வந்து pillayarpatti karpagavinayagar கோயில் வந்து வடக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் இது வலம்புரி பிள்ளையும் பிள்ளையார்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒருத்தர் தாங்க வலம்புரி பிள்ளையாரே. மேலும் இந்த வலம்புரி பிள்ளையாரை வந்து யார் வேண்டுனாலும் வேண்டினவங்களுக்கு வேண்டினபடி வரங்களை அள்ளி தர்றதும் வெற்றி மேலே வெற்றியாக வாரி கொடுக்கறதும் இந்த karpagavinayagar ஒருத்தர் தாங்க.
அப்புறங்க இந்த pillayarpatti பிள்ளையாரை பற்றி கேள்விப்படும்பொழுது எல்லாருக்கும் டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நகரத்தார் கோயிலாச்சே, நகரத்தார்னா செட்டிமார்கள் அவங்க கோயிலாச்சே, ரொம்ப சிறப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க அது. அது நகரத்தார்களுக்கே உரிய கோயிலாக அது மாறி போச்சுங்க. கிபி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலுலேருந்து இந்த கோயில் நகரத்தாருக்கு தான் சொந்தம், அவங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு சொல்லி இந்த திருவீஷர் கருவறை இருக்குது பாருங்கள், சிவலிங்க கோயில். அந்த கோயிலுக்கு திருவாயிலுக்கு வலது பக்கத்தில் சுவரில் கல்வெட்டிலேயே இந்த சான்றை வந்து கல்வெட்டாக பதிஞ்சிருக்காங்கங்க. அப்புறம் இக்கோயிலோட மற்ற சிறப்புகள்லாம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து எந்த வித பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, வியாபாரம், தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, இந்த கோயிலில் வந்து இந்த கற்பக விநாயகரை நம்பிக்கையோட மனமும் உள்ளமும் உருகி வேண்டி கொண்டு பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு அவங்க பிரார்த்தனையை நிறைவேற்றி கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி கொடுத்துட்றாருங்க. அதனுடைய காணிக்கையாக இங்கே வர பத்திரிக்கை பத் இது பக்தர்கள்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முக்குருணி மோதகம்னு, அதாவது கொழுக்கட்டை தான், அதை படைச்சி தன்னுடைய நேர்த்தி கடனை தெளி செலுத்திக்கிறாங்க. அப்புறம் நம் தன்னோட நம்மளுடைய தொழில், வியாபாரம் இதெல்லாம் நல்லா தடையில்லாமல் தொடர்ந்து நல்லா செழிக்கணும், வளரணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விநாயகர் கோயிலே வந்து கணபதி யோகம் பண்ணிட்டு போனோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். அடுத்து நம்முடைய நேர்த்தி கடனையெல்லாம் செலுத்தணுங்கும் பொழுது அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டாலும் அதுவும் சக்ஸஸ் தாங்க. அப்புறம் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது குடைவரை கோயில்னு சொல்கிறதுனால குன்றை குடஞ்சி அதில் கோயிலை அமைச்சு அந்த கோயிலில் கற்பக விநாயகருடைய சிற்பத்தையும் திருவீசர் எனும் லிங்கத்தையும் வடிவமைச்சு தான் இந்த கோயிலையே வழிபாடு செஞ்சிட்டு வராங்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிமு ஐநூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கோயிலுங்க இதெல்லாம். இந்த மாதிரி கோயிலெல்லாம் நம்ம போய் பார்த்து சுவாமியை தரிசனம் பண்ணுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியங்க நமக்கு. அப்புறம் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தாங்க, விநாயகர் சதுர்த்தி, விநாயகருடைய பர்த்டே, அந்த ஃபங்க்ஷன் தாங்க.
பத்து நாள் உற்சவம் பிரமாதமாக பண்ணுறாங்கங்க. கொடியேற்றி பத்து நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திருவிழாவாக அப்படியே ஜெகஜோதியாக கொண்டாடுறாங்க. எங்கெங்கேருந்தெல்லாம் உலகத்துலேருந்தெல்லாம் எங்கேருந்தெல்லாம் தாமோ வந்து இந்த விநாயகரை அந்த பத்து நாளையில் பார்த்து வணங்கிட்டு போகிறவங்க எத்தனையோ பேருங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அதை விட ஒவ்வொரு மாதமும் வர சங்கடகர சதுர்த்தியும் இந்த கோயிலில் போய் பார்த்தோம்னா அடடா காண கண்கோடி வேணுங்க. அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க சங்கடகர சதுர்த்தி ஃபங்க்ஷனும் பார்த்திங்கன்னா. சொல்லிக்கிட்டே போகலாங்க நம்ம. அப்புறம் இந்த கோவில்லங்க எல்லா வசதிகளும் இருக்குங்க. தங்கும் வசதி, இருப்பிட வசதி, உணவு விடுதி, மருத்துவ வசதிகள், அன்னதான கூடம், திருமண மண்டபம், நடக்க முடியாதவங்களுக்கு சக்கர நாற்காலி, இந்த மாதிரி நிறைய வசதிகளை கோயில் நிர்வாகம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்கங்க. அதனால் இந்த கோவிலுக்கு வர்றவங்க எப்படி போகிறது, நமக்கு ஒன்றும் தெரியாதே அப்படின்னெல்லாம் எதுவும் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இந்த ஆன்மீக தகவல்களை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன் பயண திட்டத்தை நல்லபடியாக நீங்கள் வகுத்துக்கிட்டு அருமையாக இந்த கோயிலுக்கு போய் இந்த கண்கண்ட தெய்வம் கற்பக விநாயகரை மனம் உருக, எண்ணம் உருக, சிந்தை உருக, கண்ணிலேந்து கண்ணிலேந்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்த குடும்பத்தோடு போய் அவன் காலடியில் விழுந்து, அப்பா தெய்வமே நீ தான் எங்களுக்கு, நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு வேண்டிட்டு வாங்க. அப்புறம் பாருங்கள் உங்கள் வீட்டிலெல்லாம் என்னென்ன காரியம் எப்படி எல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்குது பாருங்கள். இது உண்மைங்க. இது இந்த கோவிலோட தொலைபேசி என்ன நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டில் ஃபஸ்ட்டில் நான் கொடுக்குறேன். நீங்கள் செல் நம்பரை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் கோவிலுக்கு போங்கங்க. நான் கொடுத்த இந்த தகவல்கள் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடித்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை பார்க்குற அடு அத்தனை ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்து இந்த சேனலை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதை விட பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை விட பிடிச்சிருந்தா என்னையோட என்றைக்கும் தொடர்ந்து பயணிங்க. எல்லா தகவல்களையும் பயணங்களையும் ஆன்மீகங்களையும் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அருமையாக நம்ம போய் சூப்பராக ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம பார்த்துட்டு வரலாங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.